அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய படைக்கும் கடவுளான பிரம்மதேவருக்கு பல புத்திரர்களும் மானச புத்திரர்கள் என்ற பெயரிலே பல பேரும் இருந்தார்கள். அவர்களில் ஒருவனாக இருந்தவன்தான் தட்சன் என்பவன். இந்த தட்சன் என்பவன்தான் பார்வதி தேவியினுடைய தந்தையாக இருந்தவன். இந்த தட்சன் மிகவும் அழகான தோற்றத்தை உடையவன். நல்ல அவனுடைய உடலிலே இருந்து தேஜஸ், நல்ல ஒளிமயமான ஒரு ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். ஆகையினாலே தன்னுடைய அந்த அழகிய உருவத்தின் மீது அவனுக்கு மிகுந்த கர்வம் ஏற்பட்டு இருந்தது. ஆகையினாலே அவன் தன்னுடைய மருமகனாக இருந்த சிவபெருமானை எப்போதும் மதிப்பது இல்லை. அவருடைய அந்த நடத்தை, தோற்றம் இவற்றையெல்லாம் பார்த்து தலைகணம் கொண்டவனாக எப்போதுமே இருந்தான் இந்த தட்சன் என்பவன். இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு முறை அந்த பிரம்மதேவனுடைய மானச புத்திரர்களில் வேறு ஒருவராக இருந்தவர் மரீசி என்ற ஒரு முனிவர். அந்த முனிவர் ஒரு முறை சத்திரயாகம் என்ற ஓர் யாகத்தை செய்தார். அந்த யாகத்திலே பல முனிவர்களெல்லாம் கலந்து கொண்டார்கள். இந்திராதி தேவர்களெல்லாம் வந்து கலந்து கொண்டார்கள். அங்கே பிரம்மதேவனும் சிவபெருமானும் கூட வந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே இந்த தட்சன் என்பவன் அந்த யாகசாலைக்கு வந்தபொழுது அவரை பார்த்தவுடனே சிவபெருமான் எழுந்து நின்று மரியாதை செய்யவில்லை என்ற ஒரு தவறான அந்த காரணத்தை எடுத்துக்கொண்டு மருமகன் என்றும் பாராமல் மிகவும் கேவலமாக அந்த சிவபெருமானை திட்டி தீர்த்ததோடு அந்த சிவபெருமானுக்கு யாரும் அவிர்வாகம் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு சாபத்தையும் கொடுத்தான் தட்சன். இப்படி தனக்கு தன்னுடைய மாமனார் பல சாபங்கள் கொடுத்த போதும் தன்னை இழிவாக பேசிய போதும் கூட சிவபெருமான் எதுவும் வாய் திறக்கவே இல்லை. ஆனால் சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கின்ற அந்த ரிஷபத்தை நந்தி தேவர் என்று சொல்லுவது வழக்கம்.
அந்த நந்திதேவர் அப்போது சபையிலே இருந்ததனாலே அவருக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. தன்னுடைய தலைவனான சிவபெருமான் அமைதியாக இருந்தாலும் பொறுத்து கொண்டு இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த மனப்பக்குவம் நந்தியினிடத்திலே இல்லை. ஆகையினால் இந்த நந்திதேவர் என்ன செய்தார்? அவருக்கு கோபம் வந்ததனாலே அந்த சபையிலே, அதாவது சத்திர யாகம் செய்து கொண்டிருந்த பொழுது, ரித்விக்குகள் எல்லாம் வேதம் ஓதிக்கொண்டிருக்கிற பொழுது, அந்த யாகத்தை செய்வதற்குரிய சடங்கிலே ஈடுபட்டிருந்த பொழுது, தட்சன் அவ்வளவு பேசியும் யாரும் மதிப்பு அதை எதிர்த்து சொல்லவில்லையே, தன்னுடைய தலைவனை ஆதரிக்கவில்லையே என்ற ஒரு ஆதங்கம் இந்த நந்தி தேவருக்கு ஏற்பட்டது. ஆகையினாலே அந்த நந்தி தேவன் எழுந்து தனக்கு, அதாவது தன்னுடைய தலைவனுக்கு சாபத்தையும் இழிவையும் கொடுத்த அந்த தட்சனை நோக்கி எதிர் சாபம் விட்டார் இந்த நந்திதேவர். அவர், ஏ சபையோர்களே, ஒரு கடவுள் நிலையிலே இருக்கின்ற சிவபெருமானை இந்த தட்சன் மிகவும் கேவலமாக பேசினான். அதை கண்டு யாரும் தடுக்கவில்லை. ரித்விக்குகளும் தங்களுடைய அந்த நிகழ்ச்சிக்கு தடங்கள் ஏற்படுகின்றது என்று நினைத்து தடுக்க இல்லை. எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் நான் இதை பொறுத்து கொள்ள மாட்டேன். தன்னுடைய அழகான தோற்றத்தினாலே கர்வம் கொண்டவன் இந்த தட்சன். ஆகையினாலே இந்த தட்சனுக்கு அவனுடைய அழகிய முகம் இல்லாமல் ஆட்டுத்தலை முகம் வரவேண்டும் என்று சபித்தான். அவன் சபித்தது பிற்காலத்திலே அப்படியே நடந்தது. ஆகையினாலேதான் அந்த அழகிய தட்சனுக்கு ஆட்டுத்தலை உண்டானது. அதை பின்னாலே விரிவாக பார்க்க போகிறோம். ஆக இந்த சாபத்தை நந்திதேவர் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த நந்திதேவருக்கு அங்கே அந்த யாகச் சடங்குகளை செய்து கொண்டிருந்த அந்த ரித்விக்குகள் மீதும் கோபம் உண்டானது. தாங்கள் செய்கின்ற இந்த யாகத்துக்கு இடைஞ்சலாக தட்சன் இவ்வாறு கர்ஜிக்கிறான் என்று தெரிந்தும் அவர்கள் எதுவுமே வாய் திறக்காமல் அமைதியாக அவர்கள் தங்கள் கடமையை செய்வதைப் போல செய்து கொண்டு தட்சனை தடுக்காமல் இருந்தார்கள். ஆகையினாலே அவர்களை பார்த்து இந்த ரித்விக்குகள் எல்லாரும் மிகுந்த வறுமை நிலையை அடைய வேண்டும். அவர்கள் தங்களுடைய இந்த அற்புதமான வேதம் ஓதுவதை எல்லாம் மறந்து போய் பின்னாலே அந்த சிறு சிறு சடங்குகளை செய்கின்ற, சடங்குகளை நடத்தி வைக்கின்ற அப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும். இவருடைய இந்த ரித்விக்குகள் என்ற நிலையிலே இருந்து இவர்கள் அழிந்து போக வேண்டும், இறங்கி போக வேண்டும் என்று சபித்தார். ஆகையினாலே அவர்கள் எல்லோரும் பயந்து கொண்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓட்டம் பிடித்தார்கள். ஆனால் அப்போது அங்கு இருந்த பிருகு முனிவர் இந்த நந்திதேவர் மீது கோபம் கொண்டு அந்த நந்திதேவர் மீதும் சிவபெருமான் மீதும் அவர் எதிர் சாபம் ஒன்று கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்? இந்த சிவபெருமானை வணங்குகின்றவர்கள் எல்லாருமே அந்த சிவபெருமான் பூசிக்கொள்வதைப் போலவே சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொள்பவர்களாக மாறிவிட வேண்டும். அவர்களுக்கு அந்த ஈசனுடைய ஜடாமுடியைப் போலவே ஜடாமுடி உடையவர்களாக இருக்க வேண்டும், மாறிப்போக வேண்டும். அவர்கள் ஆங்காங்கே அலைந்து திரிந்து கொண்டு தங்களுடைய பசியை போக்கிக் கொள்வதற்காக மற்ற இடங்களிலே சென்று சடங்குகளை எல்லாம் செய்து அந்த சடங்குகளிலே பங்கேற்று அதிலே வருகின்ற வருவாயை வைத்து உணவு உண்ண வேண்டும் என்று அந்த பிருகு முனிவர் சபித்தார். ஆக இப்படி நந்திதேவர் தட்சன் மீதும் ரித்விகள் மீதும் சாபம் கொடுக்க, அதற்கு எதிர் சாபமாக பிருகு முனிவர் கொடுக்க அந்த யாகசாலையே ஒரு பெரிய கலேபர பூமியைப் போல மாறிவிட்டது. ஆகையினால் அமைதியாக அந்த வேத சடங்குகளை எல்லாம் செய்து கொண்டிருந்த அந்த ரித்விக்குகள் பயந்து போய் மூலைக்கு ஒருவராக ஓடிப்போனார்கள். ஆகையினாலே அந்த யாகமானது தடைபட்டு விட்டது. அதன் பிறகு தடைபட்டு விட்டதனாலே சிவபெருமானும் அங்கிருந்து சென்று விட்டார். தட்சனும் அந்த யாகத்திலே இருந்து மிகுந்த கோபாவேசத்தோடு புறப்பட்டு சென்று விட்டான். இப்படி அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளாலே ஒரு பெரிய கலேவரமே வெடித்தது. அப்படி இருந்த நிலையிலே பிரம்மதேவர் என்ன செய்தார்? தன்னுடைய அந்த மகனான, அதாவது மானச புத்திரனான தட்சனுக்கு பிரஜாபதி என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தார். பிரஜாபதி என்றால் மக்களுக்கு தலைவன் என்று ஒரு அர்த்தம். பல பிரஜாபதிகள் இருக்கிறார்கள். அதிலே ஒருவனாக இந்த தட்சனை நியமித்தார் பிரம்மதேவர். ஆக தனக்கு இப்படிப்பட்ட ஒரு பட்டம் கிடைத்ததனாலே அந்த தட்சனுடைய இருமாப்பும் கர்வமும் மேலும் அதிகமாகி போனது. ஆகையினால் அவன் என்ன நினைத்தான்? தான் ஒரு யாகம் செய்ய வேண்டும் என்று நினைத்தான். நினைத்து வாஜபேய யாகம் என்ற ஒரு யாகத்தை அவன் செய்தான். இந்த வாஜபேய யாகம் என்பது மிகப்பெரிய ஒரு யாகம். 100 அஸ்வமேத யாகங்களை செய்வதனாலே கிடைக்கின்ற பயன் இந்த வாஜபேய யாகத்தை செய்வதனாலே கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த யாகத்தை, மிகப்பெரிய ஒரு வேள்வியை அந்த தட்சன் செய்தான். இந்த யாகத்தின் போதும் அவன் தன்னுடைய மகளான அந்த சதி தேவியையும் தன்னுடைய மருமகனான சிவபெருமானையும் அந்த யாகத்திற்கு அழைக்கவில்லை. அழைக்காமலே இந்த யாகத்தை அவன் செய்தான். அதன் பிறகும் அவனுக்கு அந்த தற்பெருமை செய்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே பிரகஸ்பதி சவயோகம் என்ற ஒரு யாகத்தையும் நாம் செய்ய வேண்டும். இந்த பிரகஸ்பதி சவயாகம் என்பது அதுவும் ஒரு முக்கியமான யாகம். அந்த யாகத்தை செய்து பல பேரை அழைத்து பல தான தர்மங்களை எல்லாம் செய்ய வேண்டும். அப்படி எல்லோரும் வந்து போகின்ற பொழுதும் தன்னுடைய மகளான சதி தேவியையும் மருமகனான பரமசிவனையும் அழைக்கக்கூடாது. அவர்கள் வயிறு எரியுமாறு தான் அந்த யாகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து அவன் இந்த யாகம் செய்வதற்குரிய அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்தான். அவன் நினைத்ததைப் போலவே தேவர்கள் உள்ளிட்ட தேவகணங்களிலே இருக்கின்ற பல்வகை பிரிவினர்களும் கூட்டம் கூட்டமாக தங்களுடைய தேவிமார்களோடு எல்லாம் வந்து அந்த தட்சனுடைய யாகத்திலே கலந்து கொண்டு அவன் தந்த பொன்னையும் பொருளையும் எல்லாம் வாங்கி கொண்டு சந்தோஷமாக வந்து சென்று கொண்டு இருந்தார்கள். இப்படி அவர்கள் எல்லாம் வந்து செல்வதையெல்லாம் வானத்திலே பறந்து செல்லுகின்ற பொழுது அந்த காட்சியெல்லாம் சதிதேவி கண்டாள். ஆகையினாலே இப்படி தன்னையும் தன்னுடைய கணவனாகிய பரமசிவனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த தட்சன் நடத்துகின்ற யாகத்துக்கு தான் செல்ல வேண்டும், அவன் செய்வது தவறு என்று உணர்த்த வேண்டும் என்று கருதிய அந்த சதிதேவி, இந்த சதிதேவி தான் பின்னாலே பார்வதி தேவி என்று அழைக்கப்படுகின்றவள். அவள் அந்த தட்சன் செய்த யாகத்திற்கு செல்லுகிறாள். செல்லுகின்ற பொழுது அங்கே என்ன நடந்தது, அந்த யாகம் நிறைவுற்றதா என்பதை பற்றி நம்முடைய அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். இந்த வீடியோவை எல்லோரும் கண்டிப்பாக பார்த்து இதில் கருத்தை செலுத்தி ஈடுபாடு கொள்வதோடு மட்டுமல்லாமல் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் இதையெல்லாம் ஷேர் செய்து அனுப்புமாறும் இதை லைக் கொடுத்து பார்க்குமாறும் கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.